இந்த மாதிரி இருபது லட்சம் செலவழிச்சோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கேரண்டியா எடுத்துக்கலாம் சார். இருபது லட்சம் ரூபாய் செலவழிச்சு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய். நீங்க ஆதியோகியில உள்ள வர்றதுக்கு ஏதாவது செலவழிக்க போறோமா? எதுவுமே இல்லை. ஸ்டாண்டர்ட் பிளான் ஒரு பிளான் இருக்கு. அந்த பிளான்ல நீங்க உள்ள வந்துட்டா ஐடி போடுறதை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ ஐடி. உங்களுடைய பேரு, மொபைல் நம்பர் தான் கேட்கும். ஒரு ஓடிபி வரும், ஓடிபியை போட்டுறீங்க, அதனுடைய ஃபார்முலா கேட்கும். ஆனா பெண்ணா எந்த இடத்துல வரீங்க, உங்க ஆதார், பேனு, இதெல்லாம் அதெல்லாம் எதற்குன்னா இதுல வரக்கூடிய பணத்தை உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாம உங்க அக்கௌண்ட்டுக்கே கம்பெனியை அனுப்புறதுக்காக அதை கேட்கும். அப்ப இவ்வளவுதானே தவிர ஒரு ரூபா கூட அதுல செலவு இல்லை. சரி, உள்ள வந்த எனக்கு என்ன சார் கிடைக்கும்? எப்பயுமே எந்த ரிசல்ட் அதுதானே. மீட்டிங் வந்துட்டோம், போகும்போது என் கையில என்ன கொடுப்பீங்க, எவ்வளவு எடுத்துட்டு போனா, இதுதானே நம்ம மக்களுடைய இன்னைக்கு இருக்கிற மனநிலை. அப்படின்னா உங்க உழைப்புக்கு ஏற்ற மாதிரி இதுல பணம் வரும். சரி சார், நான் என்ன சார் செய்யணும்? கடினமான வேலையிலே ஹார்ட் ஒர்க்ல கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க், நம்மள கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சா போதும். என்ன சார், எல்லாருடைய செல்போன்லயும் இன்னைக்கு எவ்வளவு நம்பர் இருக்கு? குறைந்தபட்ச நம்பர் எவ்வளவு இருக்கும்? ஒரு ஐநூறு, ஒரு முந்நூறு, சில பேருக்கு ஆயிரம் நம்பர் இருக்கும். என் பையன் காலேஜ் முதல் வருஷம் படிக்கிறான், அவன் செல்போன்ல நாலாயிரம் நம்பர் இருக்கு. ஒரு ஒரு தகவலுக்காக சொல்றேன். ஏன் அப்படின்னா நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஒண்ணும் இல்லை சார், உங்க வீட்டுல ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஒரு வீடு கிரக பிரவேசம், நூறு பத்திரிக்கை அடிப்பீங்களா, ஆயிரம் பத்திரிக்கை அடிப்பீங்களா? ஆயிரம் பத்திரிக்கை அடிச்சு ஆரியாஸ் வாசல்ல வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுப்பீங்களா, இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்கள போய் தேடி தேடி கொடுப்போமா? அத்தனை பேர்த்திட்ட தான் பேச போறோம். என்ன பேச போறோம்? இந்த மாதிரி ஆதியோகின்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அதுல நான் சேர்ந்துட்டேன், அதுல சேர்ந்துட்டா எனக்கு லட்சக்கணக்கான ரூபா தர்றேன்னு சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளை நீயும் வா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு உடனே நீங்க போனை வைக்கிற அடுத்த செகண்ட் அவர் என்ன செய்வாருன்னா உங்க நம்பரை பிளாக்ல போட்டுருவார். பயம் உள்ள ஏதோ ஒரு இடத்துல தெரியாதனமா மாட்டிக்கிச்சு, இனி நம்மளை போட்டு உயிரை வாங்க போது இவே தாவகாசமே வரக்கூடாது, அப்படிதானே நினைப்பு வரும். அப்ப எப்படி சார் இந்த பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னா, அதான் எப்படி சொல்லுவார், ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுப்பார், ஒரு நல்ல வார்த்தை, ஒரு கெட்ட வார்த்தை. எதை சொல்லலாம் முதல்ல? ரெண்டையுமே நான் சொல்லிடுவேன், நீங்க வேண்டாம்னாலும். முதல்ல நல்ல வார்த்தை சொல்லலாமா இல்ல கெட்ட வார்த்தை சொல்லலாமா? நல்ல வார்த்தையில ஆரம்பிக்கலாம். நான் கடந்த மாசம் ஆதியோகி நிறுவனத்துல ஒரு சொத்து வாங்கிட்டேன், மாப்பிள்ள பாரு, இந்த பாரு பத்திரம் வந்துருச்சு, இதை ஒரு முறை கொஞ்சம் படிச்சு பாரு, என்கிட்ட பட்டாலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அடுத்த ஒரு வார்த்தை சொல்லலாம், அடுத்த மாசம் ஒரு சொத்து வாங்க போறேன். அவனுக்கு கொஞ்சம் ஜஸ்ட்ல கை வைப்பான், ஏன்னா நம்மெல்லாம் வாழ்றதே கஷ்டமா இருக்கு, இந்த ரிப்பேரா போன வண்டிக்கு மெக்கானிக்கு ஆயிரம் ரூபாயில ரெடி பண்றான்னா சார் மூவாயிரம் ரூபாய் ரெடி ஆகுங்கிறான். அதுக்கே நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல. இவன் போன மாசம் ஒரு சொத்துங்கிறான், இந்த மாசம் ஒரு சொத்துங்கிறான். ஏதோ வீட்டுக்கு பலசரக்கு ஜாமான் வாங்குற மாதிரி மாசம் மாசம் எப்படிடா வாங்க முடியும்னா, அப்ப நீங்க சொல்லலாம், இந்த மாதிரி ஆதியோகின்ற ஒரு நிறுவனத்துல எனக்கு இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தாங்க, நீ வா, உனக்கு விருப்பம் இருந்தாவா அதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா விருப்பம் இல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னதான் சொல்லி கொடுத்தாலும் என்ன ஆகாது, ஒண்ணும் இல்லை. அதான் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு தன்னம்பிக்கையே இல்லை, அவர் மேல அவருக்கு நம்பிக்கையே இல்லை. ரைட் சைடுல பிள்ளையார், லெஃப்ட் சைடுல முருகன் உட்கார்ந்து நாங்கெல்லாம் இருக்கோம் கடவுள், நான் தான் கடவுள். அவன் மேலேயே நம்பிக்கை இல்லை, கடவுளே. ஏன்னா செல்ஃப் அவங்களுக்கு.